என்ன திரும்பவும் பூண்டு மிளகு குழம்பு பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறீங்களாங்க? இல்லவே இல்லை, ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குங்க. அது என்னன்னு கேட்குறீங்களா? அவங்க எல்லாருக்கும் பிடிச்ச தக்காளி பூண்டு தொக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். புதுசாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு, புது கஸ்டமர்ஸ்க்கு தெரியாது இந்த ப்ராடக்ட். ரொம்ப சூப்பராக சேல் ஆகிட்டு இருந்த ஒரு ப்ராடக்ட்ங்க. ரீசெண்டாக பூண்டு மிளகு குழம்பு நல்லா போயிட்டு இருக்கிறதால இது என்னால் பண்ணவே முடியல, டைம் கிடைக்கவே இல்லை. ஆனால் நிறைய கஸ்டமர் வாங்கி யூஸ் பண்ணவங்கெல்லாம் ஒரே ஒரு முறை பண்ணி கொடுங்கக்கா, பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. சரி, அதனால் இன்னைக்கு தக்காளி பூண்டு தொக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம், வெரைட்டி ரைஸ்க்கு நீங்கள் தொட்டுக்கலாம். இதை சாதத்தில் பரட்டி இதையே ஒரு ரைஸாக ரெடி பண்ணலாம். தக்காளி சாதம் மாதிரி சப்பாத்தியில் ரோல் பண்ணி சாப்பிட்றதுக்கெலாம் அட்டகாசமாக இருக்குங்க. ப்ரிசர்வேட்டிவ், கலர், கெமிக்கல் எதுவுமே சேர்க்காம சூப்பர் டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு மிளகு குழம்பு மாதிரியே இந்த தக்காளி பூண்டு தொக்கும் எவ்ரிடே இனிமேல் ரெடி பண்ண போகிறோம். வாங்கி சாப்பிட்ட கஸ்டமருக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். உங்களுக்கும் இதை பார்க்கும்போது வாங்கி சாப்பிட்ணுன்னு தோணுதா? ஓகேங்க, W W W dot aaruvita dot காமில் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரியலனா மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you.